Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு chinnappaganes அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
thirumavalavan கூட்டணியில இருந்து கொண்டு அத்துமீற வந்துட்டு மறுக்கிறாரா சார்? இப்போ காரணம் சமீபத்தில் பேசும்போது கூட 4 எம்எல்ஏக்கள் இருந்து கூட என்னால் கொடியேற்ற முடியவில்லை அப்படின்லாம் சொல்லி பேசுறாரு. மன வருத்தத்துடன் பேச காரணம் என்ன சார்? கூட்டணியிலிருந்து வெளியில வரதுக்கு முயற்சிக்கிறாரா, இல்லை அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா சார் திமுக எதுவும்?
எந்த காலத்திலையும் விடுதலை சிறுத்தைகள், அதாவது தொல் thirumavalavan அவர்கள் வந்து திமுக கூட்டணி விட்டு வெளியே வர மாட்டார். நாடகம் நடத்திட்டு இருக்காங்க சார். அப்படி இருக்குன்னா நீங்கள் வெளியே வர வேண்டியது தானே. வேங்கைவயல் விஷயத்தில் வந்து நீங்கள் சிபிஐ விசாரணை நடத்தணுங்கிறத கூட உங்களால் செய்ய முடியல. அவ்வளோதான். இவர் அதெல்லாம் இவர் சொல்வார், நாங்கள் 2 எம்பி வச்சுருக்கோம், 4 எம்எல்ஏ வச்சுருக்கோம், ஆனாலும் வந்து எங்களால் கொடியேற்ற முடியல. நீங்கள் எந்த காலத்தில் கொடியேற்றுவீங்க? அப்போ ஆட்சி உங்கள் ஆட்சி தானே சார் நடக்குது, உங்கள் கூட்டணி ஆட்சி தானே நடக்குது, அது உங்கள் ஆட்சி தானே. கட்டா பஞ்சாயத்து மட்டும் நடத்தினா போதும்னு நினச்சி thirumavalavan இருக்கிறது வரைக்கும் அந்த சமுதாய மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்காது. இப்போ உண்மையிலேயே அங்கே இருக்கணும் அப்படின்னா thirumavalavan மாதிரியான ஆட்கள் வந்து அவங்களுடைய செயல்பாட்டை செயல் திட்டத்தை மாற்றணும். மற்ற சமுதாயம் எந்தெந்த ஊரில் எல்லாம் மற்ற பிற சமுதாயத்தோட ஒருங்கிணைஞ்சு போகணும் சார். ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்கணும் சார். ஜாதியை ஒழிப்பேன் ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு ஊரு பூதா சொல்லிட்டு ஜாதியை ஒழிக்கணும், உங்கள் ஜாதியை ஒழிங்க ஒழிங்க சார். பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய ஜாதி அவ்வளோத்தையும் ஒழிங்க. BC, SC, ST, BC, MBC அது மட்டும் போதும்னு சொல்லுங்க. அதில் தொடக்கமாக இருந்து எஸ்சிங்கிறதுல ஜாதி வேண்டான்னு சொல்லுங்க. எஸ்சிங்கிற பட்டியல் மட்டும் அந்த பேர் மட்டும் போதும்னு சொல்லுங்க. அதுக்கே துப்பு இல்லை. அவ்வளவு நாடகம். அதில் இவர் நாடகம் நடத்திட்டு கிடக்காரு. இவருக்கு வந்து அங்கேருந்து ஏதோ பெரிய இது இருக்க மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து இந்த முக்கியமான விஷயங்கள்லேருந்து அந்த பக்கமாக மக்கள் கவனம் திசை திரும்ப மாற்றி விடலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து பழைய உளுத்து போன புழுத்து போன அரசியல் அதெல்லாம், அந்த டெக்னிக்கெல்லாம் என்னமோ அதெல்லாம் நடக்காது. தெரியும், இதெல்லாம் சும்மா நாடகம் நடத்தி நடக்கு கும்பல் அப்படின்னு தெரியும். நாடக காதல் கும்பல் தானே, அதனால இங்கேயும் நாடகம் தான் நடத்திட்டு இருக்காங்க.
உதயநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ள வந்ததுலேருந்து இப்போ சீனியர்கள்லாம் ஓரம் கட்டிவிட்டு இளைஞர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கைலாம் இப்போ தான் தகவல் வெளியில் வருது இல்லை சார்? அண்ணாமலைக்கு போட்டியாக தான் நான் 2026 வேட்பாளராக இறங்க போறேன் அப்படின்ற கனவோடு தான் இருக்காரா சார்?
இல்லை, அது ஏற்கனவே வந்து அவர் முதலமைச்சராக தான் சார் அவர் இருக்கார். பேர் துணை முதலமைச்சர், மறுபடியும் செயல்படுறது எல்லாமே ஆக்டிங் முதலமைச்சர் அவர் தானே பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் எல்லாமே நடத்திட்டு இருக்காரு, எல்லாம் செய்துட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலினுக்கு மட்டும் என்ன தகுதி இருந்துச்சு முதலமைச்சர் ஆகிறதுக்கு? நானா ஒரு இதை எதிர்பார்த்தேன், இவர் வந்து குறைந்தபட்சம் எல்லா மதத்துக்கும் பொதுவான ஆளாக இருப்பார். நான் மாலை மலரில் வேலை பார்க்கும்போதெல்லாம் அவர் வந்து சென்னை மேயரெல்லாம் இருந்தார். அப்போல்லாம் சில விஷயம்லாம் சிங்கார சென்னைலாம் ஒரு ஸ்லோகத்தோடலாம் நிறைய இதை பண்ணிட்டு நடந்தாங்க. இப்போ பார்க்கும்போது எனக்கு மனசில் தனிப்பட்ட முறையில் அப்படி ஒரு எண்ணம் உண்டு. துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி கூட அப்பப்போ இவரை உயர்வாக சொல்லிகிட்டே வருவார். இவர் வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்தே திமுகவுக்குள்ள கட்சியில் எல்லாம் நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதில் அவருக்கு வந்து பின்னாடி வந்து துணை முதலமைச்சராக வந்ததில் ஒன்றும் அதில் தப்பு கிடையாது எல்லாம் சொல்லி அவர் நியாயப்படுத்தி அதெல்லாம் சொல்லுவார். அதில் நான் எனக்கும் வந்து சரி அதை இதில் கட்சியில் தானே இருக்கார். ஆனால் நான் வந்து என்ன நினச்சேன்னா, கருணாநிதி மாதிரி இந்த மாதிரி இந்து விரோதியாக இருக்க மாட்டார், இவருக்கு காலம் வரும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பொதுவான ஆளாக இருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா கருணாநிதியை விட மோசமான இந்து விரோதியாக இருக்கார் ஸ்டாலின். அப்படிதான் அவர் செயல் திட்டம். அது செயலுக்கு வந்த, அதாவது முதலமைச்சர் நாற்காலியில் அமர்றது வரைக்கும் நடந்த அந்த போட்ட நாடகம் வேற.
முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்த பிறகு உள்ள நாடகம் வேற. இப்போ அதே மாதிரி அவருக்கு அந்த குடும்பத்துக்குள்ள கட்சியை கொண்டு போயாச்சு. கருணாநிதியை கொண்டு போய் அந்த ஓங்கோல் குடும்பத்தில் வந்து சேர்த்த கம்பெனியாக மாற்றியாச்சு. இப்போ அந்த கம்பெனியில் அடுத்த வாரிசு நாங்கள் தான், அந்த குடும்பத்தில் கனிமொழி கூட வரக்கூடாது, வேற யாருக்கும் அது எந்த இதுவும் கிடையாது, முழுக்க முழுக்க எல்லாமே கட்சி, அப்புறம் முரசொலி அறக்கட்டளை அது எல்லாமே வந்து எங்களுக்கு தான் சொந்தம். அதில் கருணாநிதி மாறன் தயாநிதி மாறன் கூட ஒரு பங்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதாவது மிச்சம் மீதி அங்கங்கே ஏதாவது எச்சி சோறு மாதிரி ஏதாவது விழுந்துன்னா அதை மட்டும் நீங்கள் பொறுக்கிட்டு போங்கங்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. அதனால இவங்க அடுத்த வாரிசு இவர் தான் சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. எனவே அவர் சொல்கிறபடி கேட்குற மாதிரி ஆள் வேணும்ல, அவர் சொல்கிறபடி கேட்குற மாதிரி ஆளுன்னா அந்த சீனியர் ஆட்கள் வந்து கொஞ்சம் முதுகு நம்ம வயசாயிட்டு கொஞ்சம் அவங்களே எல்லாரும் ஒத்து தானே சார் போயிட்டு இருக்காங்க. என்னால் அங்கே ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அடுத்து என்னமோ எம்எல்ஏ எலெக்ஷனில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் போது வந்து அதிகமான பேர் இவருக்குடைய சாய்ஸாக இருக்கும். அது இயல்பாக நடக்கிற விஷயம்தான். அப்படி தான் அவங்க திட்டமிட்டு கொண்டு போகிறாங்க. கச்சிதமாக அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க.
சார், இப்போ தவெக கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விஜயும் விமர்சிக்க கிடையாது, அதிமுக தரப்புலேருந்து விஜயும் விமர்சிக்க கிடையாது. ஆனால் இப்போ ஜெயக்குமார் வந்துட்டு பதில் கொடுத்திருக்காரு சார். எம்ஜிஆர் போல பகல் கனவுலாம் கண்டாலாம் நீங்களாம் முதல்வராக ஆக முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
அவர் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து அப்படி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் வந்து எம்ஜிஆர் மாதிரி குல்லாவை தொப்பியை போட்டுட்டு, எம்ஜிஆர் தொப்பியை போட்டு இவர் போட்டுட்டு, இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவரே ஒரு எம்ஜிஆருங்கிற கனவுல, இல்லைன்னா செல்வி ஜெயலலிதாங்கிற மிதப்பில் அப்படியெல்லாம் சில இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஒருவேளை அவர் அவரை தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். சார் சீச்சி இந்த பழம் புளிக்குங்கிற கதை தான் சார் இவங்க கதை. இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படியாவது வந்து நமக்கு ஒரு கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. இவங்க கூட கூட்டணிக்கு வரணும்னா நான் பழையபடியும் பழையபடியும் அதே தான் சொல்கிறேன். முத கட்சி அவங்க பலப்படுத்தணும். அதிமுகங்கிற கட்சி வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் கட்சி அதுதான். அதிகமான தொண்டர்கள் உள்ள கட்சி, 2 கோடி தொண்டர்கள் உள்ள கட்சின்னு சொல்லி பெருமையாக சொன்ன கட்சி அது. இன்னைக்கு அப்படி இல்லை, உடஞ்சி செதஞ்சி சின்ன பின்னமாகி போய் கிடக்குது. இப்போ அந்த கட்சியில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய இதையாவது உருப்படியாக சேர்க்கணும் அப்படின்னா அவங்க திருமதி சசிகலா நடராஜன், அப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் டிடிவி தினகரன், இதை மாதிரி மூத்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இவங்கெல்லாம் யாரெல்லாம் பிரிஞ்சு போய் நிற்கிறாங்களோ அவங்க வந்து உள்ளே கொண்டு வரணும். அது ஒரு சின்ன விஷயம் தானே. இதுக்கு முன்னாடி ஒரு சந்தர்ப்பத்தில் சண்டை போட்டாங்கனாலும் அதுக்கு பிறகு வந்து ஒன்று சேர்ந்து கட்சியினுடைய நலனுன்னு பெருசாக நினைச்சாங்கன்னா இது நடக்கும். சுயநலம்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது வரைக்கும் ஒன்றும் நடக்காது. இன்னொன்று எனக்கு அதில் நம்பிக்கை இழந்து போச்சு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து சேர்த்து நம்ம பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து மோடியே தோற்று போயிட்டார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த மாதிரி அதிமுக ஒரே கட்சியாக உருவாக்கணும், அதில் குழப்பம் இல்லாமல் அவங்க இருந்து அதை நடத்தணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஆசைப்பட்டார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து ஆசைப்பட்டார். எம்ஜிஆருங்கிற ஒரு மகானால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி, அந்த கட்சி எந்த காலத்துலையும் சிதையக்கூடாது, உடையக்கூடாது, ஒன்றாவே இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அது நடக்கலை. இதுக்கு களத்தில் இறங்கி வேலை செய்தார் அமித்ஷா அவர்கள். அதுவும் வந்து இங்கே ஒன்றும் நடக்கலை, ஒன்றும் அவங்க வரல. அதுக்கு காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி மட்டுமே, வேற யாரும் எல்லாம் கிடையாது. இப்போ என்னுடைய பார்வை என்னன்னா, மறுபடியும் அது ரெண்டாக உடைய போகுது. மறுபடியும் வந்து அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுக மறுபடியும் ரெண்டாக உடைய போகுது. அது உடையும் போது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி தெருவும் தன்னையுமே தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு போவாருங்களா, அதே கதை தான். அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போயிடுவார் சார் அவர். அதுக்கு உள்ள எல்லா அம்சங்களும் அப்படி தான் போயிட்டே இருக்க வழியே அவர் கீழே இறங்க, அவர் ஒரு ஆள் தான் கீழே இறங்கணும். இறங்கினா கட்சி கொஞ்சம் காப்பாற்றப்படும், ஓரளவுக்கு அது சக்தி வாய்ந்த கட்சியாக வரும். அப்படி ஒரு இதை சக்தி வாய்ந்த கட்சியாக மாற்றுனீங்கன்னா எல்லா கட்சியும் உங்களை நோக்கி வரும். போயஸ் கார்டனை நோக்கி பாஜக தலைவர், காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாம் டெல்லியிலேருந்து வந்து காத்து கிடந்தாங்கல்ல போயஸ் கார்டனில். பாஜக தலைவராக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் தலைவராக இருக்கட்டும், இல்லை மற்ற கம்யூனிஸ்டுக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாமே டெல்லி தலைவர்களே வந்து காத்து கிடந்தாங்க. மத்திய அமைச்சர்களே வந்து போயஸ் கார்டனில் காத்து கிடந்த காலம் போய் நீங்கள் வந்து இன்னைக்கு கட்சி ஆரம்பித்த விஜய்க்கு வாசல்லையும் சீமானுக்கு வாசல்லையும் இல்லைன்னா விடுதலை சிறுத்தைகள் கூட்டணிக்கு வந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வாசல்லையும் போய் காத்து கிடக்கக்கூடிய அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா உங்களுடைய பலகீனம் அதுங்கிறது மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்கள் அதுதான் தெளிவாக தான் இருக்காங்க எல்லாருமே. அதனால் கட்சியை பலப்படுத்தினா அதுக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்னமும் அது உடைய தான் செய்யும். உடையும் போது அது எதனால இல்லை ஆதாயம் யாருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு, அண்ணாமலைக்கு ஆதாயம். அண்ணாமலையினுடைய வரவுக்கு பிறகு பாஜக நோக்கி தான் எல்லாரும் நகர்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அதிமுகவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அதிமுகவில் இப்போ எந்த கிறிஸ்தவ ஓட்டும் இல்லை, முஸ்லீம் ஓட்டும் இல்லை. இவர் வேணும்னா வந்து ரம்ஜானுக்கு அங்கே போய் கஞ்சி குடிச்சிட்டு அலையலாம். எந்த முஸ்லீம்களும் வந்து அதிமுகவில் இருந்த எம்ஜிஆருக்கு விசுவாசியாக இருந்த அதிமுகவில் இருந்த முஸ்லீம்கள் கூட கடந்த 3-4 தேர்தலில் 2019 பாராளுமன்ற தேர்தலிலேயே திமுக பக்கம் போயிட்டாங்க. அப்படி நேர் எதிரணி. அப்போ அந்த அளவுக்கு மத வெறி அங்கே வந்து ஊட்டப்பட்டது. அதாவது தீய சக்தி திமுகன்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து வர்ணித்த ஒரு கட்சி அது. இருந்தாலும் அந்த கட்சியிலேயே இவங்க போய் ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு மாறிட்டாங்க, மாறி போயிட்டாங்க. கிறிஸ்தவங்களும் அதே மாதிரி தான். 1-2 பேர் அது விதி விலக்காக இருக்கலாம். நிர்வாகிகள் எல்லா இடமும் போட்டு வச்சிருக்காங்க, அது இருந்துட்டு இருக்கு. பேருக்கு அந்த நிர்வாகிகள் அவங்க குடும்பத்தில் உள்ள ஓட்டு கூட இல்லை, அவங்க ஓட்டு கூட திமுக தான் போட்டுட்டு இருக்காங்க, இல்லை திமுக கூட்டணி தான் போட்டிருக்காங்க கடந்த காலங்களில். இவ்வளோதான் நிலவரம். அப்போ மிச்சம் இருக்கிறது அதிமுகவில் எடப்பாடி கூட இருக்கக்கூடிய ஓட்டு வந்து ஓட்டு போட்டவங்க யார் இருக்கா? இந்துக்காரன் மட்டும்தான் இருக்கு. இவர் வந்து 20% ஓட்டு வாங்கினாரு கடந்த பாராளுமன்ற தேர்தலாம், அதெல்லாம் இந்துக்காரன் போட்ட ஓட்டு தான். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், அதில் ஒரு 10% ஓட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு 20% ஓட்டு இப்போ இது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்துச்சு. அதில் ஒரு 10% ஓட்டு அப்படியே அண்ணாமலை பக்கம் மீண்டும் நகரும். ஏற்கனவே அங்கேருந்து நகர்ந்த ஓட்டு தான் அதிகமானது. இது இன்னும் நகரதான் செய்யும். நகரும் போது அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவார். அந்த அணி வெற்றி பெற்றும். 18.5% இருக்குது, 28.5% மாறிடும். 28.5% இருந்தாலே போதும். வரக்கூடிய தேர்தலில் வந்து அதான் நிலவரமாக வரப்போகுது. அந்த அந்த அணி தான் வெற்றி பெறக்கூடிய அணியாக வந்துடும். 28.5% ஈஸியாக வந்துடும்னு நான் கணிக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கட்சியை காப்பாற்றுவார், இல்லைன்னா என்ன ஒரு இதுக்கு கொண்டு வந்துருவாருங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
தொடர்ந்து பேசும் பல்வேறு தகவலை கொடுத்த அமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.